எதிர்வரும் 4, 5, 6ஆம் திகதிகளில் அரச உத்தியோகத்தர்களுக்கான தபால் மூல வாக்கெடுப்பு நடைபெற இருக்கின்றது. ஆகவே அரச உத்தியோகத்தர்களிடம் நாங்கள் விண்ணப்பமாக கேட்டுக்கொள்வது யாதெனில், எங்களுடைய Tamil தேசியம், Tamil தேசிய அரசியல் தொடர்பில் அரச ஊழியர்களான நீங்கள் பெரும் பாகத்தினை கொண்டிருக்கின்றீர்கள். சமூகத்தை வழிநடத்துகின்ற கருத்துருவாக்கிகளாக காணப்படுகின்றவர்களான அரச ஊழியர்களாகிய நீங்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் காத்திரமான முடிவுகளை மேற்கொண்டு வாக்களிப்பில் ஈடுபடுவதுடன் தாங்கள் சார்ந்திருக்கின்ற சமூகத்திலும் இது தொடர்பான கருத்துருவாக்கத்தினை Tamil தேசியம் சார்ந்தும் பொது வேட்பாளர் சார்ந்தும் ஏற்படுத்துவீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்கான தபால் மூல வாக்களிப்பில் அரச ஊழியர்கள் காத்திரமான முடிவெடுத்து Tamil பொது வேட்பாளரின் சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என Tamil தேசிய கட்சியின் பிரச்சார செயலாளர் ஜனார்த்தனன் கோரிக்கை விடுத்துள்ளார். Tamil பொது வேட்பாளரின் யாழ்ப்பாண அலுவலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார்.
வணக்கம், நான் ஜனார்த்தனன், Tamil தேசிய கட்சியின் பிரசார செயலாளர். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் எங்களுடைய கட்சியும் உள்ளடங்கிய Tamil தேசிய பொது கட்டமைப்பின் சார்பில் நாங்கள் ஒரு Tamil பொது வேட்பாளரை களத்தில் இறக்கியிருக்கின்றோம். அது அனைவரும் அறிந்த விடயம். அந்த வகையில் நாங்கள் தொடர்ச்சியாக பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய வேட்பாளர் திரு ப. அரியநேந்திரன் அவர்களுக்கும் எங்களுடைய சின்னமான சங்கு சின்னத்திற்கும் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் எதிர்வரும் 4, 5, 6ஆம் திகதிகளில் அரச உத்தியோகத்தர்களுக்கான தபால் மூல வாக்கெடுப்பு நடைபெற இருக்கின்றது. ஆகவே அரச உத்தியோகத்தர்களிடம் நாங்கள் விண்ணப்பமாக கேட்டுக்கொள்வது யாதெனில், எங்களுடைய Tamil தேசியம், Tamil தேசிய அரசியல் தொடர்பில் அரச ஊழியர்களான நீங்கள் பெரும் பாகத்தினை கொண்டிருக்கின்றீர்கள். சமூகத்தை வழிநடத்துகின்ற கருத்துருவாக்கிகளாக காணப்படுகின்றவர்களான அரச ஊழியர்களாகிய நீங்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் காத்திரமான முடிவுகளை மேற்கொண்டு வாக்களிப்பில் ஈடுபடுவதுடன் தாங்கள் சார்ந்திருக்கின்ற சமூகத்திலும் இது தொடர்பான கருத்துருவாக்கத்தினை Tamil தேசியம் சார்ந்தும் பொது வேட்பாளர் சார்ந்தும் ஏற்படுத்துவீர்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது.
ஆகவே இந்த ஜனாதிபதி தேர்தலில் அரச உத்தியோகத்தர்களாகிய நீங்கள் நாங்கள் கடந்து வந்த போராட்ட வரலாறு, எங்களுடைய அரசியல் உரிமைகள் அனைத்தையும் மனத்தில் இருத்தி நாங்கள் தொடர்ச்சியாக இந்த நாட்டில் இரண்டாம் தர பிரஜைகளாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை சர்வதேச சமூகத்திற்கும் தென்னிலங்கையின் சிங்கள வேட்பாளர்களுக்கும் எடுத்து கூறுகின்ற வகையில் உங்களுடைய வாக்குகளை சங்கு சின்னத்திற்கு மாத்திரம் புள்ளடியிட்டு எங்களுடைய Tamil தேசியத்தை வெற்றி பாதையில் மீண்டும் நகர்த்தி செல்ல உதவுவீர்கள் என்று நம்புகின்றோம்.
கட்சிக்கு தமிழரசு கட்சியினர் சஜித்துக்கு ஆதரவுன்னு சொல்லப்பட்டிருக்கு. அத்தோடு அதில் தமிழரசு கட்சியில் இன்னும் ஒரு பேர் தாங்கள் இன்னும் சரியான முடிவெடுக்க இல்லை என்ற ஒரு விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு. பத்திரிகை பார்த்துறீங்களா?
ஆமாம்,
அந்த விஷயத்தில் இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்து என்ன? மற்ற தமிழரசு கட்சி அவருக்கு சார்பாக நிற்கிறத பற்றி உங்களோட கருத்து என்ன?
தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் என்ற பெயரில் நேற்று ஒன்று இடம்பெற்றிருந்தது. அந்த கூட்டம் உண்மையிலேயே சட்ட ரீதியான மத்திய குழு கூட்டமா என்பது தொடர்பில் இப்பொழுது அவர்களுடைய கட்சிக்குள்ளேயே பல்வேறு கருத்துக்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே தமிழரசு கட்சி பல பிரிவுகளாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற நிலையில் இப்பொழுது கடைசியாக மத்திய குழு கூட்டம் என்ற பெயரில் இடம்பெற்றிருக்கின்ற கூட்டமும் புதிய சர்ச்சைகளை தோற்றுவிட்டிருக்கின்றது. ஆகவே அது தொடர்பில் நாங்கள் பெரிதாக அலட்டிக்கொள்ள வேண்டிய தேவை இல்லை. மக்கள் எதிர்வரும் தேர்தலில் இவர்களுக்கு சரியான தீர்வினை வழங்குவார்கள். தொடர்ச்சியாக மக்கள் தாங்கள் காட்டுபவர்களைத்தான் ஆதரிக்க வேண்டும், தாங்கள் காட்டுபவர்களை ஆதரிப்பார்கள் என்பதான மனப்பால் குடித்துக் கொண்டிருக்கின்ற தலைவர்கள் என்று சொல்லப்படுகின்றவர்கள் உணர்ந்து கொள்வார்கள் மக்கள்தான் அனைவருக்கும் தலைவர்கள் என்பதை. வடக்கு கிழக்கில் வாழுகின்ற Tamil மக்களுக்கும் வடக்கு கிழக்கிற்கு வெளியில் வாழ்கின்ற தமிழர்களுக்குமான, குறிப்பாக இளைஞர்களுக்கான ஒரு வேண்டுகோளாக முன்வைக்க விரும்புகின்றேன். எதிர்வரும் தேர்தலில் Tamil பொது வேட்பாளர்களாக களமிறங்கியிருக்கின்ற ப. அரியநேந்திரன் அவர்களுக்கான பிரச்சார பணியினை நாங்கள் முன்னெடுத்துக் கொண்டிருப்பதை அனைவரும் அறிவீர்கள். எங்களுடைய உரிமைகளையும் நாங்கள் கடந்து வந்த அனைத்து துயரங்களையும் தொடர்ச்சியாக நாங்கள் இரண்டாம் தர பிரஜைகளாக இந்த நாட்டில் வாழ முடியாது என்பதையும் எடுத்து கூற வேண்டிய கடமை எங்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்கின்றது. நாங்கள் வேட்பாளரை நிறுத்தியிருக்கின்றோம், ஆகவே இவர்கள்தான் பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும் என்பதாக அனைவரும் ஒதுங்கிக் கொண்டு விட முடியாது. இது பொதுவாக அனைவரிடம் பிரச்சனை. இப்போது தாங்கள் அனைவருமே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் பொது வேட்பாளரை களமிறக்கியதற்கு பிறகு அதற்கான எதிர்ப்பு நிலை என்பது சிங்கள தேசியம் சார்பான அரசியல் தரப்புகளிடமும் அவர்களுக்கு சாதகமான Tamil அரசியல்வாதிகளிடமிருந்து கடும் எதிர்ப்பினை நாங்கள் சந்தித்துக் கொண்டிருப்பதை அனைவரும் அறிவீர்கள். இந்த நிலையில் சமூக ஊடகங்களின் ஊடாகவும் சமூகத்தில் தாங்கள் அறிந்த வட்டாரங்களின் ஊடாகவும் Tamil வேட்பாளருக்கான பிரச்சாரத்தினை ஒவ்வொருவருமே முன்கொண்டு செல்ல வேண்டிய கடமை ஒவ்வொரு Tamil குடிமகனுக்குமே இருக்கின்றது என்பதுதான் எங்களுடைய கருத்து. ஆகவே அனைவரும் நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய கடமையை உணர்ந்து வாக்களிப்பில் அனைவரையும் ஈடுபடச் செய்வதுடன் பிரச்சார நடவடிக்கைகளிலும் அனைவரும் எங்களுக்கு ஒத்தாசை புரியுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.